ராமானுஜாய நமஹா. கஹ தர்மவான் தொடர் அனுபவம். அதிலே இவள் சந்நிதியாலே காகம் தலைப்பெத்தது என்று பிள்ளை லோகாச்சாரியார் அருளி செய்ததை நேற்று அனுபவித்தோம். தொடர்ந்து பிராட்டி விஷயத்திலே காக்காசுரனுடைய அபராதம் வலிதா அல்லது ராவணனுடைய அபராதம் வலிதா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா, ராவணனுடைய அபராதம் சிறிது, காகத்தின் அபராதமே மிகவும் வலிது அப்படின்னு நிர்ணயிக்க தட்டில்லை என்று பூர்வர்கள் நமக்கு இங்கே காட்டுகின்றார்கள். ஏன்னா திருமேனியை நலிந்து இரத்த வெள்ளம் பெருகும்படியான மகா அபராதத்தை ராவணன் செய்யவில்லை. இதை மணவாள மாமுனிகளும் திருமந்திரார்த்தத்தில் விளக்கி காட்டி அருளினார். பிராட்டியை கவர்ந்து சென்ற ராவணன் ராமனோடு போர் புரியும் போது பிராட்டியை அசோகவனத்தில் வைத்திடாமல் அருகிலேயே வைத்துக்கொண்டு யுத்தம் நடத்தி இருந்தான்னு சொன்னா காகம் போல அவனும் உயிர் பெற்று உயிர்ந்திருப்பான் அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்களுக்கு திண்ணமான நம்பிக்கை. அதனாலதான் இவள் சந்நிதியாலே காகம் தலைப்பெற்றது அப்படின்னு உடனே அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான் அப்படின்னு அருளி செய்கின்றார் பிள்ளை லோகாச்சாரியார். சரி, பிராட்டி அங்கே இருந்தால் மாத்திரம் போதுமா? சரணாகதி செய்தாலன்றோ பெருமாள் ரட்சிப்பார். காகம் சரணாகதி பண்ணினது, அதனாலே உயிர் பெற்றது. த்விஜா பஜ்யே பஜ்யேம அபியேவம் ந நனமேயம் நோ கஸ்யசித்துன்னு ஒருவருக்கும் நான் தலைவணங்க மாட்டேன்னு கண்டிப்பாக சொன்னான் ராவணன். என்னுடைய தலையானது முன்னே ஒருவருக்கும் குனிந்து வளையாது, அவர்களை வணங்க மாட்டேன், என்னுடைய உடம்பு இரு கூறாக பிளந்தாலும் அப்படி செய்யாதுன்னு சொன்னான். அப்ப ராவணன் சரணாகதி செய்ய மாட்டானே, அப்படிப்பட்டவனுக்கு அருகே பிராட்டி இருந்துதான் என்ன பயன் அப்படின்னு சிலர் ஆக்ஷேபிக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பதில், காகம் சரணாகதி செய்தபடியினால்தான் உயிர் பெற்றது அப்படின்னு நினைக்கிறது தவறுன்னு சொல்றார். காகம் மூவுலகும் திரிந்தும் எங்குமே கால்பாவி நிற்க இடம் கிடைக்கவில்லை. அதனாலே ராமனிடத்துல வந்து விழுந்து நமஸ்கரித்ததை ஒழிய, அபயம் தேடினதை ஒழிய, பெருமாளிடத்துல சரணாகதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்ததுங்கிறது கிடையாது. புரதஹா பதிதம் தேவி தரண்யாம் வாயசம் அப்படின்னு பாத்ம புராணத்துல ஸ்பஷ்டமாக காட்டப்பட்டிருக்கு. ராமாயணத்திலையும் சதம் நிபதிதம் பூமௌ அப்படின்னு தரிப்பற்று தழைய தரையிலே விழுந்த மாத்திரம்தான் சொல்லப்பட்டிருக்கே ஒழிய அதை சரணாகதி பண்ணினதாக தெரியவில்லை. ஆளவந்தாரும் ஸ்தோத்திர ரத்னத்துல ரகுவர யதபூஸ்துவம் தாத்ருஷோ வாயசஸ்ய பிரணத இதி தயாளுஹு அப்படிங்கிற ஸ்லோகத்தின் வியாக்கியானத்துல சுவாமி வேதாந்த தேசிகர் காகம் நமஸ்கரித்து சரணாகதி செய்யவில்லை என்றும் காகுஸ்தனுடைய திருவுள்ளத்திலே சரணாகதனாக கொள்ளப்பட்டது அத்தனை அப்படிங்கிறதும் நன்னாக காட்டப்பட்டிருக்கு. எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல் அப்படின்னு அடைக்கலப்பத்திலே அவரே அருளியிருக்கார். இளைத்து விழுந்தது அத்தனையே தவிர சரணாகதி செய்த செய்து விழுந்ததான்னா கிடையாது. சரி, காகம் சரணாகதி செய்ததாகவும் ஒரு யோஜனை உண்டு. அதை கொண்டு ஸ்ரீவச்சன பூஷணத்துல தர்மபுத்திராதிகளும் திரௌபதியும் காகமும் காளியனும் அப்படின்னு சரணம் புகுந்தவர்கள்ல காகமும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. சரணாகதினா என்னது? அதை பற்றி பல பேர் பல வகையாக சொல்லுவார்கள். எம்பெருமான் செய்ய நினைக்கும் ரக்ஷணத்திற்கு இடையூறாக தான் செய்யும் பிரவிற்த்தியிலிருந்து விலகி நிற்பதுதான் சரணாகதி. எம்பெருமான் செய்ய நினைக்கும் ரக்ஷணம், அதுக்கு இடையூறாக தான் செய்யக்கூடிய பிரவிற்த்தி, அதிலிருந்து விலகி இருப்பது. இப்படிப்பட்ட சரணாகதி தான் காகத்தினிடத்துல காண முடியும். இதற்காக பெருமாள் காகத்திற்கு உயிர் பிச்சை அளித்தார் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. சரி, இப்படி சொல்வதனால ராவணனிடத்திலும் இப்படி சொல்றதற்கு தடை இல்லை. எப்படின்னா, இன்னும் போய் நாளை வா என்று சொல்லி ராவணனுக்கு பெருமாள் நியமனம் தந்தருளும் பொழுது ராவணனது நிலைமை காகத்தின் நிலைமையோடு ஒத்திருந்ததா அப்படின்னா, சசால சாபஞ்ச முமோச்ச வீரஹா அப்படின்னு போக்கற்று செயல்மாண்டு நின்ற நிலையைத்தானே இங்கே காட்டும்படியா இருக்கு ராவணனிடத்துல. ஆக காகத்தனிடத்துல சரணாகதின்னு சொல்லக்கூடியதான நிலைமை எது காண்கின்றதோ அது ராவணனிடத்திலும் காண்பதனாலே மகா அபராதியான காகத்தையே ரக்ஷ ரட்சித்தருளின பெருமாள் அவ்வளவு அபராதம் இல்லாதவனான ராவனை அவசியம் ரட்சித்தே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆக்ஷேபம். மகா அபராதியான காகத்தையே ரட்சித்து விட்டார். அப்போ அதை விட குறைச்சலான சிறிது அபராதப்பட்ட ராவணனை ரட்சிக்கத்தானே செய்திருக்க வேண்டும். அவனை எதற்காக மாண்டு போகும்படிக்கு செய்தார், ஏன் ரட்சிக்கவில்லை அப்படின்னு கேட்டா, பிராட்டி அருகில் இருக்க அருகில் இருக்கை ஆகிற ஒரு வாய்ப்புங்கிறது காகத்திற்கு இருந்தது. பிராட்டி அருகிலே இருந்தாள், இவனுக்கு ராவணனுக்கு அது இல்லை, அதனால் தான் ரட்சிக்கவில்லை அப்படின்னு பதில் கிடைக்கிறது. ஆக இந்த தர்ம குணம் அப்படின்னு ராமனுடைய குண பரிவாகத்துல பார்க்கும் பொழுது இவ்வளவு நிரூபண நிரூபணங்களினாலே பிராட்டி ராவணனுக்கு உபதேசித்த ஹிதவசனத்தில தர்மஜ்ஞாஹ சரணாகத வத்சலஹா என்று கூறியதையும், சீதா விவாக காலத்துல மமசுதா சக தர்மச்சரீ தவ என்ற ஜனக சக்கரவர்த்தி சொல்லியிருந்ததையும் சேர்த்து பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு ஒருவாறாக இதனுடைய அர்த்தம் தெளிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக தர்மஜ்ஞா அப்படின்னு பார்த்த அந்த மூன்றாவது குணத்துல, ராமனுடைய மூன்றாவது குணத்திலே ஆண்டு சம்சயம் பரோ தர்மஹா துவத்த ஏவ மயாஸ்ருதஹா அப்படின்னு பிராட்டியினுடைய வார்த்தையை பார்க்கும் பொழுது ஆன்று சம்சயம்னா இரக்கம், அதுதான் பரம தர்மம்னு ராமனுடைய கொள்கை என்பது நமக்கு இங்கே நன்றாக தெரிகின்றது. இரக்கம் உடையவன், இரக்கம் கொள்வது, பிறர் உயிரினங்களிடத்துல பிற வஸ்துக்களினிடத்துல இரக்கம் கொள்வதுதான் ராமனுடைய தர்மம். காருண்யம் கருணா கிருணா Krupa தயா அனுகம்பா ஸ்யாத்து அனுக்ரோஷோபி என்பதனாலேயும் அமரகோஷத்தின் வாக்கியத்தின்படியும் கருணா காக்குஸ்த என்ற வரியின்படியும் இச்சாமின விகார கச்சவ என்கின்றதனாலே இப்படி பல பிரமாணங்கள்ல பார்க்கும் பொழுது ராமனுடைய தர்மம் இரக்கமே, இரக்கம் கொள்வதே, ஆன்று சம்சயமே பரோ தர்மம் என்பது நமக்கு நன்றாக தெரிகின்றது. ஆக இதுகாரும் பல பிரிவுகளாக ராமனுடைய குண பரிவாகத்துல க கோ குணவான் கஹ குணவான் என்று முதல் கேள்வி பார்த்தோம். அதுல ஷீலக க ஏஷ தவ ஹந்தஹா அப்படின்னு அதிமானுஷ ஸ்தவத்துல சொல்றது போலே ஷீல குணம், அதுதான் சீல குணத்திற்கு சௌசீல்யம்ன்ற மறுபெயர்னு சொல்றபடி அவனுடைய சௌசீல்யம் எளிமை, அதுதான் அந்த குணமுடையவன் ராமன் என்பதனாலே கோ கனவான் என்பதன குணவான் என்பதனாலே சீல குணமுடையவன் சொல்லப்பட்டது. அடுத்ததாக கஹ வீரியவான் வீரிய சௌரிய பராக்கிரம என்று சொல்றபடிக்கு மகாவீரன் யாருன்னு சொல்லும் பொழுது மகாவீர சரித்திரன் என்ற பெயர். அப்படி மகாவீர சரித்திரம்னா அது ராமனுடைய வீரத்தை பேசும்படியான சரித்திரமே. ஆக மகாவீரன், பராக்கிரம, தேஜஸ், சௌசீரியம் எல்லாம் உடையவன் ராமன்னு கக வீரியவான் என்கின்ற இரண்டாவது குணத்திலேயும், மூன்றாவது குணமாக கக தர்மஜ்ஞகா தர்மமுடையவன் இரக்கமுடையவன் யாருன்னு இப்படி மூன்று குணத்தை நாம் தொடர்ந்து அனுபவித்தோம். அடுத்த பகுதியிலே நாலாவது குணம் கக கிருத்தஜ்ஞகா, கிருத்தஜத்தை உடையவன் எவன் அப்படிங்கிறத நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.